ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை எந்த இளம்புரை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மாங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இதில் வந்து நாலு பாதங்கள் உண்டு. நான்கு பாதங்களுமே ரிஷப ராசியிலே உண்டு. அப்போது ரிஷப ராசியில் நான்கு பாதங்கள் அதில் தான் இருக்குது. அப்போது இந்த ரோகிணி நட்சத்திரத்திலே முதல் பாதத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னா, அப்போது இந்த முதல் பாதத்தில் எதில் ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்திலே பிறந்தவர்கள் சௌந்தரியமும் அழகும் கவர்ச்சியும் முக தேஜஸும் உள்ளவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அழகானவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதே போல் காமுகன் அப்படின்னு சொல்லலாம். இவர்களை இவர்களோடு பேசினாலோ இவர்களோடு தொடர்பு கொண்டாலோ அவர்களுக்கு வசியமாகக்கூடிய சக்தி இந்த ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு மனதிற்கு கஷ்டமான ஒரு செயலோ தொழிலோ ஒரு விஷயமோ ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையோ தனக்கு வந்தால் சகித்து கொள்ள துணிவு இல்லாதவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. சகிச்சுக்க மாட்டான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு குணநலம் படைத்த மனிதர் இவர். அதே போல் மிகுந்த தன்மானம் உள்ளவன். உடம்பில் ஏதாவது ஒரு பாகத்தில் உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதை அனுபவித்து கொண்டே இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு வலி உடம்புல எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படி சொல்லலாம். அதே போல் பேரும் புகழும் நல்ல பலமும் பண வசதியும் உள்ளவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சௌபாகியவதி சௌபாகியவான் என்று கூறும் அளவிற்கு சகல வசதி வாய்ப்புகளோடு இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர்கள் சௌந்தரியன், அழகுள்ளவன், அதே போல பிடிவாத குணம் உள்ளவனும் கூட. ஏதாவது ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இடையில் வரக்கூடிய எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த ஒரு நினைத்ததை செயலையோ தொழிலையோ அது முடிக்காமல் இருக்க இருக்க மாட்டான். அதை ஏதோ ஒரு வகையில் வெற்றி கொள்வ வெற்றி கொள்ள வேண்டும் என்று துணிவு கொண்டு செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சர்வ லட்சணங்களும் சாந்த குணமும் தன்னை கண்டாலே அடுத்தவரின் ஈர்ப்பு சக்தி அதிகம் உள்ளவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு கிடைக்கக்கூடிய மனைவியால் சுக சந்தோஷங்கள், பொருளாதாரம் என்ற விஷயம், அசையும் சொத்து அசையா சொத்து போன்ற விஷயங்களில் தனக்கு கிடைக்கும் மனைவியால் இந்த ஜாதகனுக்கு அதிக லாபங்கள் உண்டு. தனக்கு வரப்போகும் மனைவி சௌந்தர்யவதி, பேரும் புகழும் உள்ளவள், சாந்த குணம் உள்ளவர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அந்த அம்மாவால் இந்த ஜாதகன் பொருளாதாரத்தோடு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் எப்போ வரும்னா திருமணம் ஆன பின்னாடி. திருமணம் ஆன பின்னாடி தான் இந்த ஜாதகன் இந்த பூ உலகிலே வெளி உலகத்திற்கு இன்னார் மகன் இன்னார் என்று காதில் விழக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையிலே முன்னேறுபவனாக இருப்பான். அதுக்கு முன்னாடி எங்கே இருக்கான்னு தெரியாது, அந்த மாதிரி இருப்பான். இப்படியும் சில ஜாதகங்கள் உண்டு. அதே போல் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே பிறந்தவர்கள் சிறந்த இசைஞானி, சிறந்த ஆற்றலுடையவன், திறமைசாலி, அதாவது பல கலைகளிலே வல்லமை பெற்றிருக்க வாய்ப்புகள் உண்டு. இசை என்பது இந்த ஜாதகனுக்கு உயிர். அதே போல குருவின் ஆசை பெறக்கூடியவனாக இருப்பான். ஆசை பெற வேண்டும் என்று எண்ணம் கொள்பவனாக அந்த ஜாதகர் இருப்பார். அதே போல வேள்விகளும் ஹோம குண்டங்களும் அதிகம் செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு செயல்படுபவனாக இருப்பான். மந்திரங்கள் சாஸ்திரங்கள் அதிகம் ஓதுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல இலக்கியங்களில் சற்று ஆர்வம் குறைவ குறைவு உள்ளது போல் தெரியக்கூடியவனாக இருப்பான். ஆனால் வேதங்களும் மந்திரங்களும் அறிய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதை கற்றறிந்துணர்வனாக இருப்பான்.
நான்காம் பாதத்திலே பிறந்தவர்கள் சிறந்த ஆராய்ச்சியாளன், நுண்ணறிவு படைத்தவனாக இருப்பான். ஏதோ ஒரு கண்டுபிடிப்பை நினைவில் கொண்டு பல வருடங்கள் அதற்காக நேர காலங்களை செலவிட்டு அதிலே வெற்றி பெறுபவன் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணி அந்த ஒரு செயலை வெற்றிகரமாக நிறைவேற்றுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதேபோல எல்லோரிடத்திலும் இனிமையாக பேசக்கூடியவராக இருப்பார். ஏன்னா தன்னுடைய பேச்சாலேயே பல காரியங்களை இவர் செய் அதாவது பல காரியங்களை வெற்றி கொள்பவனாக இருப்பான். அந்த அளவுக்கு இனிமையாக பேசக்கூடியவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் என்ற விஷயத்திலே அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணம் கொள்பவனாக இருப்பான். ஏன்னா பணத்தின் மேல் அதிக அக்கறையும் அதிக ஆசையும் இவனுக்கு உண்டு. ஏன்னா இது வேணும் அது வேணும் எல்லாமே வேணும் எல்லாமே வேணும். அப்போது அந்த ஒரு நினைவாற்றலோடு அனுதினமும் செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த முறையிலே ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த நான்கு பாதங்களிலும் பிறந்த ஜாதகர்கள் இந்த மேற்கூறிய விஷயங்களிலே குணநலன்களும் செயல்பாடுகளும் இந்த முறையிலே இருக்கும். வணக்கம்.